أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அடுத்ததாக அதிமுக பிரச்சாரகர் ஃபாத்திமா பாபு அம்மாவின் காலடியில் சொர்க்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியுள்ளார்கள், எனவே இந்த அம்மாவிடம்தான் மோட்சம் உள்ளது என்று சொல்லியிருக்கிறாரே, அது குறித்து உங்கள் கருத்து என்ன? இதற்கு போராட்டங்கள் எதையும் நடத்துகிற தீர்மானம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு. இது ஒரு முட்டாள்தனமான ஒரு பிரச்சாரம். பரவலாக ஒன்று அங்கங்கே இது மாதிரி நடந்து பல கட்சிகளில் நம்ம கண்டனத்தை எல்லாம் திமுகல எல்லாம் நடந்துச்சு. நபிகள் நாயகத்தை இறை தூதரோட கம்பேர் பண்ணணும் ஒரு காட்சியெல்லாம் இருந்துச்சு. அதை கடுமையாக நம்ம கண்டித்தோம். திரும்ப அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மாதிரியான செய்தி நமக்கு தெரிஞ்ச செய்தி தான். இப்போ இதை எடுத்துக்கொண்டால் இந்த பேச்சு நமக்கு எதை காட்டுதுன்னு கேட்டால், ஓட்டு வேணும் என்பதற்காக வேண்டி இஸ்லாத்தை அப்படி துணைக்கு அழைத்து மதத்தை துணைத்து அழைத்து கொள்கிற ஒரு போக்கு கொஞ்ச காலமாக நமக்கு தெரிகிறது. அது மாதிரி கிறிஸ்தவர்களிடத்துலையும் அது மாதிரி பார்க்குறோம். இயேசு கிறிஸ்துவோட ஒப்பிட்டு நீங்கள் வந்து கிறிஸ்தவர்கள்லாம் ஓட்டு போடுங்க, கிருஷ்ண பகவான் அது மாதிரியான இந்து மத கடவுளர்களோடு ஒப்பிட்டு இந்துக்கள்லாம் ஓட்டு போடுங்க, அந்த வகையில் மதத்தையும் தமக்கு தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறார்கள் அரசியல்வாதிகள் என்பது ஆங்காங்கே பேசப்படுகிற இது போன்ற மதம் சார்ந்த பேச்சுக்களிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் உண்மையில் ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்தில் இருந்து விலகி கொண்டு என்ன தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய சாதனைகளோ அல்லது என்ன அவங்க செய்ய இருக்கிறாங்களோ, கடந்த காலத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்களோ அதை முன்னிறுத்தி மக்களிடத்தில் வாக்கு கேட்பது தான் புத்திசாலித்தனமாக. இது மாதிரியான பேச்சுக்களின் வழியாக அவங்களே தங்களுக்கு தாங்களே சிக்கலை உண்டாக்கி கொள்கிறார்கள். இப்போ இந்த ஃபாத்திமா பாபு பேசின இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டால், இதற்கு முன்னால் திமுகவோடு ஒப்பிடுகிற பொழுது ஒரு கண்டனத்தை போராட்டத்தை அறிவிச்சோமே, அந்த மாதிரி இதை நாம ஒப்பிட முடியாது. ஏன்னு கேட்டால் அதுல நபிகள் நாயகத்தோட திமுக தலைவரை ஒப்பிட்டு பேசிய ஒரு பேச்சாக, கடும் பேச்சாக அதை நாம பார்க்க முடிந்தது. இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவற்ற பேச்சு என்று தான் நாம சொல்லணும். ரெண்டையும் ஒரே சம அளவில் இட வச்சு பேச முடியாது. ஏன்னு கேட்டால் சில பேர் அப்படியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய எதிர் கருத்தில் இருக்கக்கூடிய சில அமைப்பினர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு போராட்டம் பண்ணீங்களே, இதுக்கெல்லாம் போராட்டம் பண்ணலையா அப்படின்றது மாதிரியாக சில பிரச்சாரங்களை கிளப்பி விடுறாங்க. முகநூல் வழியாக இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் இதுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் அறிவிக்க முடியாது, அறிவிக்கலை. காரணம் என்னென்னு கேட்டால் ரெண்டும் ஒன்றும் கிடையாது. அது சொல்லப்பட்ட தகவலும் அது ஏற்படுத்துகிற தாக்கமும் அதே மாதிரி இதை நாம ஒப்பிட முடியாது. இது என்ன நடந்திருக்கிறது, ஒரு ரெண்டு செய்தி இதில். ஒன்று, அவர் இஸ்லாத்தை இதுக்கு பயன்படுத்த நினைச்சிருக்கிறாரு என்ற வகையில் ஒரு தப்பு செஞ்சிருக்கிறாரு. ரெண்டாவதாக, தாயின் காலடியில் சுவர்க்கம் இருக்கிறது அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னதாக ஒரு செய்தி உலா வருகிறத, அந்த செய்தியே அப்படி கிடையாது. நபிகள் நாயகம் அப்படி சொல்லவே இல்லை. இது ஃபாத்திமா பாபு மட்டும் சொல்லுகிற செய்தி அல்ல. தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்று முஸ்லீம்கள்ல பலருமே கணிசமாக சொல்லிக் கொண்டிருக்கிற செய்தி. அப்படி ஒரு செய்தி புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும், நபிகள் நாயகம் சொன்னதாக hadees நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் கூட அது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் அவங்க சொன்னாங்க என்பது ஊர்ஜிதமாக உறுதியாக இருக்க வேண்டும். அதை சொன்ன அறிவிப்பாளர் தொடர் சரியாக இருக்க வேண்டும். அதையெல்லாம் கவனிச்சு தான் அது சொன்னாங்களா இல்லையான்னு நம்ம முடிவெடுப்போம். அந்த வகையில் இந்த செய்தி ஏற்க தகுந்தது அல்ல, பலகீனமானது. பலகீனமான ஒரு செய்தியை வைத்துக்கொண்டு பேசுவதை எடுத்துக்கொள்ள முடியாது. ரெண்டாவது, அம்மாவோட அம்மாவை ஒப்பிடுறாங்க அப்படின்னா அம்மானா எந்த அம்மாவை சொன்னாங்க? ஊரில் அம்மா என்று அழைக்கப்படுகிற எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க. அவனை பெற்றெடுத்த தாயை மதிக்கணும் என்ற கருத்துல தான் இதை எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, இதை சொல்லக்கூடியவங்களும் ஒவ்வொரு மனிதன் தன்னை பெற்றெடுத்த தாயை அவன் கண்ணியப்படுத்தணும் அப்படின்ற கருத்துல தான் பல பேர் நபிகள் நாயகம் சொல்லலை, முஸ்லீம்களில் பலரும் பரவலாக முஸ்லீம் அறிஞர்களும் கூட இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால அதை அந்த அம்மா எடுத்து பயன்படுத்தி இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இது சொல்லப்படுகிற கருத்து என்ன நோக்கத்தில் பேசப்படுகிறது என்றால், ஒவ்வொரு மனிதனும் அவன் தான் தன்னை பெற்றெடுத்த தாயை மதிக்க வேண்டும் என்ற கோணத்தில் இந்த அம்மா கொண்டு போய் அதோடு சேர்த்து விடுறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவியை கொண்டு போய் அதையும் இதையும் முடிச்சு போடுறாங்க. ரெண்டும் பொருத்தமற்றது. இது ஏற்க தகுந்த செய்தி அல்ல, கண்டனத்திற்குரிய செய்தி தான். இது போன்ற செய்திகளை பேசாமல் தவிர்த்து கொள்வது அவர்களுக்கு நலம் பயக்கும், அதுதான் அவருடைய அரசியலுக்கு நன்மை பயக்கும் என்று சொல்லிக் கொள்கிறோம்.